இப்பொழுது இந்த செம்மணி புதைக்குழி தொடர்பான விடயங்களும் இதனோடு இணைத்துக் கொள்ளக்கூடியதாக ஒன்றாக அமைய இருக்கின்றது. என்று சொன்னால் இப்பொழுது செம்மணி புதைக்குழி என்பதை கூட மனித புதைக்குழி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அதிக கூடுதலான, அதாவது கொடுக்கப்பட்ட வர்த்தமானியை மீண்டும் சுவீகரிப்பது தொடர்பாக கொடுக்கப்பட்ட வர்த்தமானியை மீண்டும் மீளப் பெறுவோம் என்று சொன்னவர்கள் இன்னும் அதை செய்யவில்லை என்று தகவல்கள் வந்திருக்கின்றன. ஆகவே இந்த 3 மாதத்தை அது தாண்டி விட்டதானால், அதாவது விட்ரோ பண்ண, அதாவது மீள பெறப்படவில்லையானால் அந்த காணிகளை அபகரிக்கின்ற விடயம் தொடர்ச்சியாக நடைபெறும் என்பதை நாங்கள் மீண்டும்
ஜனாதிபதிக்கு நேரடியாக ரத்தம் வடிகிற விதமாக தமிழில் எழுத வேண்டும். அவர் ராமலிங்கம் சந்திரசேகர போல தமிழ் முக்கியமான மந்திரி, அவரை பிடித்து அவர் மொழிபெயர்த்து எடுத்துக் கொள்ளட்டும். அந்த ஆஸ்திரேலிய தமிழ் காங்கிரஸில் நான் $500 5 வருஷத்து சந்தா பணத்தை கட்டி சேர்ந்த முதலாவது மடையன் நான்.
நேர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். நேர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை. தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் இரவு நேர நிகழ்ச்சி இன்றைய முற்றத்து மேடை நிகழ்ச்சி. இன்றைய முற்றத்து மேடை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் நான் உங்கள் அன்பின் விஜய் ராஜகோபால். இன்றைய நிகழ்ச்சியும் வழமை போல அரசியல் நிலவரங்களை பேசுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக அமைய இருக்கின்றது. இந்த போர்க்குற்ற விசாரணை மீண்டும் ஒரு முறை பேசு பொருளாக வந்திருக்கின்றது. காரணம் என்னன்னு சொன்னால், ஐக்கிய நாடுகள் ஆணையத்தின் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டோக் அவர்கள் இப்பொழுது எதிர்வரும் 23ஆம் தேதி இலங்கைக்கு வருகை தர இருக்கின்றார். அவர் 25ஆம் தேதி யாழ்ப்பாணமும் போக இருக்கின்றார். ஆகவே இது இப்பொழுது ஒரு பேசு பொருளாக மட்டுமில்லை, இது பேசப்பட வேண்டிய பொருளாக இருக்கின்றது. அதனால் தான் இன்று நாங்கள் முதலாவதாக அதனை எடுக்க இருக்கின்றோம். 4 நாள் விஜயமாக அவர் பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாடுவதற்காக இலங்கைக்கு வந்திருக்கின்றார். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இதன் போது அவர் யாழ்ப்பாணத்திலே 25ஆம் தேதி பயணத்தின் போது யாழ்ப்பாண கட்சிகள், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற கட்சி பிரதிநிதிகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் என பல தரப்பட்டவர்களையும் சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக செய்திகள் வந்திருக்கின்றன. அதன் அடிப்படையில இடம்பெறும் அதன் அடிப்படையில இந்த முறை வந்து என்ன இதுல முக்கியத்துவம் பெறுகின்றதுன்னு சொன்னால், இந்த போர்க்குற்றம் தொடர்பான விசாரணைகளை ஆய்வு செய்வதற்கும், அதாவது போர்க்குற்றங்கள் தொடர்பான பொறுப்பு கூறுதல் பொறிமுறைகள் தொடர்பாக அவர் ஆய்வார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இந்த மனித உரிமை சபையிலே மனித உரிமை சபை கூடும் பொழுது அதிலே இது தொடர்பாக பேசப்பட இருக்கின்றது. அதாவது இலங்கை இராணுவம் மீது சுமத்தப்பட்டுள்ள மனித உரிமை மீறல்கள் தொடர்பான குற்றச்சாட்டு தொடர்பிலே எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பெற இருக்கின்ற கூட்டத்தொடரிலே இது தொடர்பாக ஒரு ஆவணம் ஒன்றை சமர்ப்பிப்பதோ அது தொடர்பான செயற்பாடுகளுக்காகத்தான் இவர் வருகின்றார். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை இப்பொழுது இந்த புதிய அரசாங்கத்திலே இது முதல் முறையாகத்தான் இந்த சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதாவது மனித உரிமை ஆணையாளர் இலங்கைக்கு வருவது. ஆகவே இதை நாங்கள் சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும் என்ற விடயம் இப்பொழுது முன்னிலை நிறுத்தப்பட்டு வருகின்றது. தாயக பகுதியிலும் சரி, இங்கேயும் சரி, நாங்கள் என்னென்ன செயற்பாடுகளை செய்யலாம். அதாவது வந்து இந்த மனித உரிமை ஆணையாளர் அதில் ஒரு முக்கியமான என்னன்னு சொன்னால், இந்த முறை வரும்பொழுது இந்த மனித உரிமை, அதாவது இந்த போர்க்குற்றம் தொடர்பான சில விடயங்களை கலந்துரையாட இருப்பதாக சொல்லிக் கொண்டு வர்றபடியினால நாங்கள் வந்து இதனை சரியான முறையிலே ஆவணப்படுத்தி அவருக்கு கொடுப்பது, அல்லது அந்த கட்சிகள் சரியான முறையிலே அவர்களை சந்தித்து அந்த விவரங்களை கொடுப்பது, அல்லது இது ஒரு போர்க்குற்ற விசாரணை, அதாவது மூன்றாம் தரப்பை வைத்து, அதாவது இலங்கைக்குள்ளே இல்லாமல் ஒரு வெளிப்படையாக கொண்டு வரப்பட வேண்டும். அதாவது இலங்கை குற்றம் செய்தவர்களை விசாரிப்பதற்கு அப்பால் சர்வதேச விசாரணை ஒன்றை செய்ய வேண்டும் என்ற அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே இது நிச்சயமாக இந்த அரசாங்கம் கொஞ்சம் விட்டுக் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்று சொன்னால், ராஜபக்ஷ அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதில் இவர்களுக்கு எந்தவித அச்சமும் இருக்காது. ஆனாலும் அந்த போர்க்குற்றம், இராணுவத்துக்கு எதிரான குற்றங்கள் என்று சொன்னால் அதில் கொஞ்சம் அவர்கள் யோசிப்பார்கள். இருந்தாலும் எங்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் ஒவ்வொன்றையும் நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதே ஆழமான உண்மையாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த போர்க்குற்றம் தொடர்பான விசாரணைகளை செய்வதற்காக அல்லது தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காக மனித உரிமை அவையின் ஆணையாளர் இப்பொழுது 23ஆம் தேதி இலங்கை வர இருக்கின்றார். 25ஆம் தேதி இலங்கையில் இருக்கின்றார். ஆகவே நாங்கள் என்னென்ன விடயங்களை செய்ய வேண்டும் இப்பொழுது ஆரம்பிக்க வேண்டும். நாங்கள் என்னென்ன செய்யலாம், என்னென்ன விடயங்களை பேச வேண்டும், எங்களுடைய மக்களை அங்கே இருக்கின்றவர்கள் தான் ஏதாவது செய்ய வேண்டும். ஆகவே அவர்களை எப்படி நாங்கள் புலம்பெயர் சமூகங்கள் அவர்களை என்ன வழியிலே வழிப்படுத்தலாம் அல்லது அவர்களுக்கான கருத்து பரிமாற்றங்களை மேற்கொள்ளலாம் என்ற விடயத்தை இன்று நாங்கள் பேசலாம் என்று இருக்கிறோம். அந்த விடயம் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கும் பொழுது இப்பொழுது இந்த செம்மணி புதைக்குழி தொடர்பான விடயங்களும் இதனோடு இணைத்துக் கொள்ளக்கூடியதாக ஒன்றாக அமைய இருக்கின்றது. என்று சொன்னால் இப்பொழுது செம்மணி புதைக்குழி என்பதை கூட மனித புதைக்குழி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அதிக கூடுதலான எலும்பு கூடுகள் எடுக்கப்பட்டிருப்பதனால் இது தொடர்பான விசாரணைகளையும் இதனோடு சேர்த்துக்கொள்ள நாங்கள் மக்கள் பிரதிநிதிகளை ஊக்குவிக்க வேண்டும். அல்லது ஊக்குவித்து இப்பொழுது ஏற்கனவே சில ஆர்ப்பாட்டங்கள், அதாவது காணாமல் ஆக்கப்பட்டோரின் பெற்றோர் உறவினர்கள் வந்து தொடர்ச்சியாக தங்களுடைய கருத்துக்களை பரிமாறி அங்கே ஆர்ப்பாட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது தொடர்பாகவும் ஒரு பகுதியில் அவர்கள் பேசுகின்ற அல்லது அங்கே நடக்கின்ற ஆர்ப்பாட்டங்கள் தொடர்பான சில ஒலிப்பதிவுகளையும் உங்களுக்காக தர காத்திருக்கின்றேன். அத்தோடு உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் வந்து இப்பொழுது இந்த உள்ளூராட்சி சபையிலே ஆட்சி அமைப்பதிலே அடிபாட்டு குத்துப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த வேளையில வந்து இந்த 6000 ஹெக்டேர் காணிகளை நாங்கள் வந்து அந்த அந்த அதாவது கொடுக்கப்பட்ட வர்த்தமானியை மீண்டும் சுவீகரிப்பது தொடர்பாக கொடுக்கப்பட்ட வர்த்தமானியை மீண்டும் மீளப் பெறுவோம் என்று சொன்னவர்கள் இன்னும் அதை செய்யவில்லை என்று தகவல்கள் வந்திருக்கின்றன. ஆகவே இந்த 3 மாதத்தை அது தாண்டி விட்டதானால், அதாவது விட்ரோ பண்ண, அதாவது மீள பெறப்படவில்லையானால் அந்த அந்த காணிகளை அபகரிக்கின்ற விடயம் தொடர்ச்சியாக நடைபெறும் என்பதை நாங்கள் மீண்டும் ஊடகங்களாகிய நாங்களும் வெளிப்படுத்த வேண்டும். அதே வேளையிலே இதை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்த வேண்டிய நிலைமையிலும் நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே இந்த 6000 ஹெக்டேர் நிலத்தை சுவீகரிப்பு தொடர்பாக வர்த்தமானி அறிவித்தல் வழங்கப்பட்டது. அது மீளப்பெறுவதாக பாராளுமன்றத்திலே அவர்கள் குறிப்பிட்டாலும் அது இன்னும் மீளப்பெறப்படவில்லை. ஆகவே இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இதனையும் இதிலே இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையாளர் வரும் பொழுது இப்படியான விடயங்கள் எல்லாம் இனச்சுத்திகரிப்புக்குள்ளே அடங்கும் என்பதை அல்லது காணிகளை பறி முதல் செய்வது தொடர்பாகவும் நாங்கள் பேச வேண்டும் என்ற விடயத்தை, இந்த 3 விடயங்களை ஒன்றை நாங்கள் பேசலாம் என்று இருக்கின்றேன். அந்த வகையிலே முதலாவதாக ஒரு நேயர் இணைந்திருக்கின்றார். வணக்கம். வணக்கம், நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்ற நேயர் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா, சொல்லுங்கள், எப்படி இருக்கின்றீர்கள்?
நலம் நலம். அதாவது 23ஆம் தேதிக்கு இன்னும் கன நாட்கள் இல்லை. உடனடியாக, அதாவது நீங்கள் பார்த்தீர்களோ தெரியாது, ராமலிங்கம் சந்திரசேகர் அவரை தெரியும் தானே உங்களுக்கு?
தெரியும். அவர் தெரியாதவர்கள் இருப்ப வாய்ப்பில்லை.
தெரியும்.
சொல்லுங்க.
அவருடைய கடைசி, அதாவது இன்றைய ஒரு ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில்,
காணொலி ஊடகவியலாளர் சந்தித்து காரசாரமாக விஷயங்கள் எல்லாம் அனல் பறக்க விட்டிருக்கிறார். தமிழ் கட்சிகளை எல்லாம் என்னென்று கிழித்து தொங்க விட்டிருக்கிறார் என்று சொல்லலாம். அவன்.
ஆம். ஆகவே அவரை போன்றவர்களை தாயகம் பேட்டி காண வேண்டும். இந்த போர்க்குற்ற விசாரணை என்றாலும் சரி, காணாமலாக்கப்பட்டவர்களின் பிரச்சனை என்றாலும் சரி, காணி பிரச்சனை என்றாலும் சரி,
ஆனால் அவரை பேட்டி காணும் பொழுது நாங்கள் காண்பதானால் அவரிடம் பல கேள்விகள் அவர் சொல்லுகின்றார் எத்தனையோ விடயங்கள், ஆனால் அவர்கள் செய்யவில்லை என்ற எத்தனையோ விடயங்கள் இருக்கின்றது. அவர் இப்ப தமிழ் கட்சிகளை இந்த
இல்லை, அதைத்தான், அதாவது அவர்கள் செய்ய வேண்டிய விஷயங்களில் எங்கெங்கு தவறுகிறார்கள் என்பதை நாங்கள் கேட்பதற்கு
கேட்க வேண்டும். இப்பொழுது இப்பொழுது என்ன?
எங்களுக்கு உரிமை இருக்கிறது. அவர் தமிழருக்கு நடந்த அநீதியை பற்றி கதைப்பவரிடம் நாங்கள் எதை பற்றி கேட்க உரிமை இல்லை. எங்களுக்கு எல்லாவற்றையும் பற்றி தமிழனோடு சம்பந்தப்பட்ட அத்தனை தமிழ் அரசியல்வாதிகளை பற்றி என்றாலும் சரி, அவர் அரசியல்வாதி, உதாரணத்துக்கு நீங்கள் அந்த இதில் நோட் பண்ணீர்களோ தெரியாது, சுமந்திரனை பற்றி அவர் மறைமுகமாக தாக்குகிறார்.
இல்ல, அவர் வெளிப்படையாகவே பல அரசியல் எங்களுடைய தமிழ் தமிழ் ம்.
வெளிப்படையாகவே தாக்குகிறார், வெளிப்படையாகவே தாக்குகிறார். ஜனாதிபதி சட்டத்தரணி கொழும்புல கால்சட்டையும் யாழ்ப்பாணத்துல வேட்டியும் உடுத்துற சட்டத்தரணி அரசியல்வாதிகளை பற்றி எல்லாம் சொல்லுகிறார்.
ம். ம்.
ஆகவே முதலில் இந்த அரசாங்கம் தாங்கள் செய்ய வேண்டியதை சரியாக செய்யணும்.
ம்.
அவர் சொல்வது சரி, ஊழல்கள் எல்லாம் பழைய அரசாங்கங்கள் செய்த பழைய ஆட்சியாளர் ரணில், மிதமில்லான குடும்பம், எல்லார பற்றியும் அவர் சொல்வதெல்லாம் சரி என்று எடுத்துக்கொண்டாலும், சரியா இருந்தாலும் இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்றதுதான் முக்கியம்.
ம். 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 இல்லை, அதிலே அவருடைய பேச்சிலே வந்து அவர் வந்து தன்னுடைய கட்சியிலே அவர் ஒரு தமிழராக பேசுவதற்கு அப்பால் ஒரு கட்சியின் சார்பாக பேசுகின்றார் என்பதை மிக ஆணித்தரமாக பார்க்கக்கூடிய இருக்கின்றது. அவர் வந்து எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளை குறைகளை கூறுவதும், அதாவது இப்பொழுது வந்து அதாவது EPDP-யோடு இணைந்து தொடர்பாக எல்லாம் அவர் பேசுகின்றார். அவர்கள் செய்தது இந்த தமிழ் டிவிஆரே கூட ஒண்ணுமே செய்ய முடியாமல் இருப்பவர்கள் இவ்வாறு பேசுவது அவர்களுடைய ஒரு ஒரு என்னென்று சொல்வது, அவர்களும் இயலாதவர்கள் தான் என்பது தெரிகின்றது. ஆனாலும் அவர் இவர்களை சொல்லும் பொழுது இவர்கள் இதை கேட்டாவது திருந்த வேண்டும் என்று ஒன்று பார்க்கலாம். அதே வேளையிலே அவரை நாங்கள் கண்டால் கேட்க வேண்டிய கன கேள்விகள் இருக்கின்றது. நீங்கள் செய்ய வேண்டிய விடயங்கள் பல செய்யாமல் இருக்கின்றீர்கள் என்று சொல்ல முடியும்.
ஆம் ஆம், அவரை மட்டுமல்ல, ஜனாதிபதியை கூட எங்களுக்கு நாங்கள் நேரடியாக கேட்பதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது.
ம். ம், ம், ம்.
யாழ்ப்பாணத்து வாக்காளரை பற்றி கதைப்பதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கும் என்றால் எங்களுக்கு ஏன் அந்த உரிமை இல்லை?
ம். ம். உண்மை, உண்மை. நிச்சயமாக இந்த ம்.
ஆகவே நீங்கள் தயவு செய்து வேறு வீண் விஷயங்களில் பொழுதை வீணாக்காமல் இந்த 23க்கு முதல் இந்த அரசாங்கம், இப்பொழுது நடைமுறையில் இருக்கும் ஆட்சியில் இருக்கும் அரசாங்கத்தை திருத்தும் வேலையை நாங்கள் பார்க்கிறோம்.
ம். ம். ம், ம்.
அவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதற்கு நாங்கள் இன்றைய தொழில்நுட்பத்தின் உதவியை கொண்டு நாங்கள் ஒரு ஜூம் மீட்டிங்கோ என்னவோ ஒழுங்கு பண்ணி நாங்கள் அதை செய்யும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா. அது தொடர்பாக தான் நாங்கள் 3 விடயங்களை செய்வதற்கு, அதாவது இப்பொழுது வந்து மனித உரிமை ஆணையாளர் வந்து இலங்கைக்கு வருகின்றார். அது தொடர்பாக அவர் வரும் பொழுது என்ன விடயங்களை நாங்கள் செய்யலாம், அதற்கு முன்னர் என்ன தயாரிப்புகளை செய்யலாம். இப்போ செம்மணி புதைக்குழி தொடர்பாகவும் இந்த 6000 ஏக்கர் காணிகள் சுவீகரிப்பு தொடர்பாகவும் நிச்சயமாக நாங்கள் பேச வேண்டும் இவர்களுடன்.
இவர்களுடன் பேச வேண்டும். ஆனால் அதற்கு முதல் அவர்களுக்கு எழுத்தில் அனுப்பலாம்.
ம். ம்.
அதற்கு எங்களுக்கு தொழில்நுட்பம் என்று இருக்கிறது கையில்.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
ஜனாதிபதிக்கு நேரடியாக ரத்தம் வடிகிற விதமாக தமிழில் எழுத வேண்டும். அவர் ராமலிங்கம் சந்திரசேகர போல தமிழ் முக்கியமான மந்திரி, அவரை பிடித்து அவர் மொழிபெயர்த்து எடுத்துக் கொள்ளட்டு.
ம். சரி.
அது தமிழில் எழுதினாலும் சரி, ஆங்கிலத்தில் எழுதினாலும் சரி.
அதாவது இப்பொழுது என்ன செய்யலாம் என்றதுக்கு நீங்கள் ஒன்று சொல்லுகின்றீர்கள். முதலாவதாக அவருக்கு ஒரு ஆவண கடிதம் ஒன்றை அனுப்பலாம் என்று. அடுத்தது என்ன செய்யலாம், வேறு என்ன செய்யலாம்?
புலம்பெயர் மக்களாகிய நாங்கள் இங்கே ஒரு ம்,
அதாவது கடிதம், அதாவது உடனே ரெஸ்பாண்ட் பண்ணத்தக்க, அதாவது அவர் நடவடிக்கை எடுக்கத்தக்க விதமாக அந்த கடிதம் எழுதினால் அந்த கடிதத்துக்கு பதில் இருக்காமல் இருக்க முடியாது,
ம், ம், ம்.
இருக்க முடியாது.
அதாவது நீங்க இல்ல மன்னிக்கணும்.
ஆகவே
நாங்கள் ஒன்றுண்டா போவோம். அதாவது இப்பொழுது கடிதம் எழுதுவதென்றால் ஒரு அமைப்பு சார்பாக ஒரு அமைப்பு எழுத வேண்டும் அல்லது மக்கள் பிரதிநிதிகள் எழுத வேண்டும். ஆகவே எப்படி அதை செய்யலாம் என்று சொல்லுகின்றீர்கள்?
மக்கள் பிரதிநிதிகள் என்றால் இன்று மக்கள் பிரதிநிதி, அதுதான் நான் முதலில் சொல்ல வந்தேன். மக்கள் பிரதிநிதிகள் என்று இருக்கிறவர் இன்றைக்கு ராமலிங்கம் சந்திரசேகர் ஒரு தமிழ், அதாவது தமிழ் வாக்குகளை யாழ்ப்பாணத்தில் வருங்காலத்தில் இப்பொழுது அவர் அதாவது இந்த உள்ளூராட்சி சபைகள் விஷயங்கள் எல்லாம் இன்று அந்த பேட்டியில் பேசுகிறார்.
ம், ம்.
அந்த மாதிரியான விஷயங்களில் இன்று வாக்காளர்களின் தொடர்புகள் எல்லாம் அவர்களுக்கு உண்டு. அவர்களுக்கு வாக்களித்த மக்கள் இருக்கிறார்கள், பெரும்பான்மையாக அவர்களை வெல்ல வைத்த மக்கள் இருக்கிறார்கள்.
நிச்சயம்.
அவர் சொல்லுகிறார் அந்த பேட்டியில், தாங்கள் இந்த உள்ளூராட்சி சபைகள், அதாவது உதாரணத்துக்கு யாழ்ப்பாண மேயர் தெரிவை பற்றி அவர் சொன்னார், நீங்கள் கேட்டீர்களோ தெரியாது. அந்த மேயர் தெரிவு நாங்கள் தலையிட்டிருந்தால் நாங்கள் பெரும்பான்மையோடு நாங்கள் எங்களுடைய மேயரை வைத்திருக்கலாம். நாங்கள் அதற்கு தலையே இடையிலே அதில எல்லாம் குளறுபடிகள் நடந்து கடைசியா அப்படி செய்தா அப்படி செய்தா எல்லாம் சொல்றேன்.
ம், ம், ம்.
ஆகவே இந்த அரசாங்கத்தோடு தான் நாங்கள் அரசாங்கத்தை தான் தொடர்பு கொள்ள வேண்டும்.
நிச்சயமா, நிச்சயமா.
அதற்குரிய வழிவகைகளை நீங்கள் உங்கள் இங்கு ஆஸ்திரேலியாவில் அறிவுஜீவிகள் இல்லாமல் இல்லை. ஆகவே ஆஸ்திரேலியாவில் வாழும் புத்திஜீவிகள், மற்ற நாடுகளில் வாழும் அதாவது புலம்பெயர் வாழ் தமிழ் மக்கள் இருக்கும் அறிவுஜீவிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், எங்கள் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் சட்ட வல்லுநர் ருத்ரகுமார் என்ன செய்கிறார் இப்பொழுது?
ம். நிச்சயமா.
ஏன் அவர் கதைக்கப்படாது? ஏன் அவர் பேசக்கூடாது? இது அரசாங்கம், அதாவது ஐக்கிய நாடுகள் இருந்து அந்த கமிஷனர் வருகிறார் என்றால் ஐக்கிய நாடுகள் சபையில் இருந்து UN இருந்து அவரோடு தொடர்பு கொள்ள வேண்டியது அரச, அதாவது ஜனாதிபதி மட்டத்தில் தான் அவர் தொடர்பு கொள்ளுவார்.
ம்,
அவர் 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 ஜனாதிபதி தான் அவரோடு கதைக்க வேண்டும். ஆகவே ஜனாதிபதி யாரை பற்றி கதைக்க போறார்? போர்க்குற்றவாளிகளை பற்றி கதைக்க போறார். போர்க்குற்றவாளிகளில் முதல்வர் இடத்தில் இருப்பவர்கள் யார்? ராஜபக்ச குடும்பம்.
ம்,
யாரை பற்றி சொல்றார் எங்கள் ராமலிங்கம் சந்திரசேகர்? ராஜபக்ச குடும்பத்தை முதலாவதாக சாட்டுகிறார், அடுத்தது ரணிலை சாட்டுகிறார், எல்லாரையும் சாட்டுகிறார்.
ம்,
இந்த இவ்வளவு நாளும் அரசகட்டில் இருந்தவர்களை பற்றி.
உண்மை.
ஆகவே
சரி. ஒன்று நீங்கள் சொல்கிறீங்க ஒரு கடிதம் அனுப்பலாம். இரண்டாவது என்ன செய்யலாம்னு நினைக்கிறீர்கள்? இப்பொழுது இருக்கின்ற இந்த காலப்பகுதியை நாங்கள் பயன்படுத்தி அமைப்புகள் சார்பாக ஏதாவது செய்ய முடியுமா? இங்கே இருக்கின்ற அமைப்புகள் அல்லது அங்கே இருக்கின்ற இங்கே பல அமைப்புகள் இருக்கின்றன, அங்கே பல தொண்டர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே அந்த
அதாவது என்ன இப்பொழுது அவருடைய பேட்டியை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ஞாபகம் வந்தது. உதாரணத்துக்கு இங்கிருக்கும் அமைப்புகள் நீங்கள் சொல்லிவிட்டீர்கள், நன்று.
ம், ம்,
ஆனால் உதாரணத்துக்கு நாங்கள் ஆஸ்திரேலியன் தமிழ் காங்கிரஸ் என்று ஒன்று உண்டாக்கினோம்.
ம், இருக்கின்றது.
உண்டாக்கி என்ன மாதிரி
ம். இப்பொழுதும் இருக்கின்றது, இப்பொழுதும் இருக்கின்றது.
இப்பொழுது உயிருடன் இருக்கின்றதா?
<laughs> இருக்கத்தான் வேணும்.
உயிருடன் இருக்கின்றதா? அது அதே அதே சந்தேகமான நிலைமையில் தான் அது இருக்கிறது.
ம்,
இன்று நான் டாக்டர் எங்கள் கலாநிதி டாக்டர் பாலா விக்னேஸ்வரன் இந்த நிகழ்ச்சியை செய்தால் ஆஸ்திரேலியன் தமிழ் காங்கிரசுக்கு உயிர் இருக்கிறதா இல்லையா என்ற தலையங்கத்தில் தான் பேச இருந்தேன்
ம், ம்,
அவரோடு. ஏனென்றால் அந்த ஆஸ்திரேலியன் தமிழ் காங்கிரஸில் நான் $500 5 வருஷத்து சந்தா பணத்தை கட்டி சேர்ந்த முதலாவது மடையன் நான்.
ம்,
இன்று அந்த ஆஸ்திரேலியன் தமிழ் காங்கிரஸில் நடந்த தில்லு முள்ளுகள் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. ஒரு ஆனுவல் ஜெனரல் மீட்டிங் மெல்பர்னில் நடந்த பொழுது அதன் சிவிய காலத்தில் ரெண்டாவதோ மூன்றாவதோ தெரியாது, ஞாபகம் இல்லை. ஒரு ஏஜிஎம் பொழுது ஒரு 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 லிஸ்ட் ஆஃப் கொஸ்டின்ஸ், அதாவது ஒரு பட்டியலையே கொடுத்து அனுப்பியிருந்தேன். அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கும் தலைவரிடம் அது கொடுக்கப்பட்டது.
ம்.
ஒரு நம்பிக்கைக்குரிய ஆள் மூலம் அந்த அந்த ஆனுவல் ஜெனரல் மீட்டிங் வருட அந்த கூட்டத்தில் பங்கு பெற்ற இங்கு சிட்னியில் இருந்து போன ஒருவரிடம் நான் ஒரு கேள்விப்பட்டியலையே அனுப்பியிருந்தேன். ஆனால் அந்த கேள்வியில் ஒரு கேள்விக்கும் பதிலளிக்க அவர்களுக்கு திராணி கிடையாது. அதுதான் ஆஸ்திரேலியன் தமிழ் காங்கிரசின் சரித்திரம்.
நாங்கள் ஒரு அமைப்பை தனிப்பட்ட முறையிலே பேசுவதை விடுத்து இந்த இதுக்குள்ளே பேசுவோம்.
இல்ல இல்ல, எனக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்கிறது.
ம்,
நான் 5 வருஷத்துக்கு சந்தா பணம் கட்டிய மெம்பர். என்னுடைய அங்கத்தவர் இலக்கம் 5 5 எவருக்கும் சொல்ல எனக்கு உரிமை இருக்கிறது.
ம், ம்,
ஆகவே அதுதான் தம்பி, ஸ்ரீலங்காவில் எங்கள் அரசியல்வாதிகளை எடுத்தாலும் சரி, எங்கள் அமைப்புகளை பொறுத்தளவில் பிற நாடுகளில் எங்கள் அமைப்புகளை எடுத்தாலும் இதுதான் இன்று இருக்கும் யதார்த்தமான நிலைமை.
ம், ம், ம். உண்மை.
இதற்கு நாங்கள் வைத்தியம் செய்ய வேண்டும் முதல்.
ம். சரி, பார்ப்போம் மற்ற நேயர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்று. மீண்டும் பாருங்கள், புதிய சிந்தனைகளோடு அல்லது புதிய விடயங்களோடு நாங்கள் பேசலாம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி. மற்றும் ஒரு நேயர் இணைந்திருக்கின்றார். அவரை இணைத்துக் கொள்வோம். வணக்கம்.
வணக்கம் விஜய் தியாகேசன்.
வணக்கம், வணக்கம். ம், ம். சொல்லுங்கள். புதிய தலைப்பு ஒன்று என்று நாங்கள் என்ன செய்யலாம் என்ற ஒரு விடயம் ஏற்கனவே நான் பேசியதை கேட்டிருப்பீர்கள் நம்புகின்றேன். சொல்லுங்கள்.
நான் நினைக்கிறேன் இந்த அரசியல் கட்சிகள் ஒருமித்த குரல்ல ஒரு கோரிக்கையா சொல்வார்கள் என்றால் இப்ப வர்றவர்களிடம்தான் இந்த ஆதாரங்கள் எல்லாம் புதுக்க சேர்த்து கொடுக்குற நிலைமையெல்லாம் தாண்டிட்டோம்.
ம்.
ஏனென்றா ஒபிஷியலா ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கழகம் இது சம்பந்தமான ஆதாரங்களை திரட்டுற பணியே இப்ப 2 வருஷமா செய்கிறார்கள்.
ம், ம்.
அதான் அவற்றை கடைசியா வந்த ரெசல்யூஷன் அதில் வந்தது.
ம், ம்.
ஆனா அங்கத்தை மக்களோட பிரதிநிதிகளும் அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்களும் தமிழ் மக்களுக்கு என்ன தேவை, அவர்களுக்கு என்ன விருப்பம் என்றதை அவரை எல்லாரும் ஒரே மாதிரி சொல்றதுதான் இப்ப செய்யக்கூடிய நான் நினைக்கிறேன். அதை விட என்ன
அதான் அந்த அந்த விடயத்தில் உண்மையிலேயே இப்போ வந்து அந்த கட்சிகள் எல்லாம் இப்போ ஒருமித்து சொல்ல வேண்டும். ஏன்னு சொன்னால் ஆரம்பத்தில் உங்களுக்கு தெரியும், கட்சியெல்லாம் பிரிஞ்சு ஒரு ஆள் உள்ளக விசாரணை, ஒருவர் வழி அதாவது வெளிநாடுகளுடைய உதவியோடு ஒரு விசாரணை பெற வேண்டும் என்று சொன்ன காலத்துக்கு அப்பால் இப்பொழுது நாங்கள் உள்ளக விசாரணைக்கு அப்பால் ஒரு வெளிநாடுகளிலே ஒரு வெளிநாட்டு நிறுவனங்களினால் அல்லது இப்படி மனித உரிமை அமைப்புகளினால் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்வது நல்லது என்ன?
எங்களுக்கு இந்த உலக விசாரணையில நம்பிக்கை இல்லை.
ம்.
அதாவது இந்த மக்களுக்கு என்ன நடந்த, அவர்களுக்கு குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்படணும் என்றதில்லை எங்களோட நோக்கம்.
ம்.
எங்களுக்கு அந்த மக்களுக்கு என்ன நடந்தது, அதுக்கு யார் பொறுப்பாளிகள், அப்படி ஒரு அது சம்பந்தமான ஒரு நியாயமான விசாரணை நடக்கக்குள்ள ஒரு ஒரு நீதி நிலைநாட்டப்படும்.
<clears throat>
அதை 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 ஒரு அடிப்படையா வைத்துக்கொண்டு இந்த மக்களுக்கு ஒரு தீர்வை பெறுறதுக்கு இது உதவும் என்று மக்கள் நம்புகிறார்கள், நாங்களும் அதை நம்புகிறோம் என்று சொல்ல, அது விடுபட்ட ஒரு விடயமாக விட்டுறக்கூடாது.
ம்.
அதுதான்
இல்ல உண்மையும் பார்த்தால் இப்பொழுது ஒரு இந்த மனித உரிமை மீறல் அல்லது இன சுத்திகரிப்பு நடந்தது என்று நாங்கள் இப்பொழுது எப்பொழுதோ அல்லது இன்னொரு 5 வருஷத்திலேயோ இன்னும் நாங்கள் ஒரு வகையிலே நிரூபித்தால் மட்டும்தான் எங்களுக்கு இனி விமோசனம் கிடைக்கும். அதை விட வேற வழி இல்லை எங்கள்கிட்ட. என்ன இனி ஆயுதம் ஏந்தி போராடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை தானே.
வாய்ப்புகள் இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லை, இதுக்கு வாய்ப்பும் நான் நெகட்டிவா என்னுடைய சிந்தனை நெகட்டிவா இருக்கக்கூடும்.
ம்.
ஆனா அதுக்காக போராடுற அந்த எண்ணம் அல்லது அது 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 ஒரு முன்னிலைப்படுத்தப்பட்ட ஒரு விடயமா இப்ப இருக்குதா சர்வதேசத்துல அல்லது என்று பார்த்தா அது கேள்விக்குறியான ஒரு நிலையில தான் நாங்க இப்ப இருக்கிறோம்.
இல்ல அதிலே ஒரு
ஆனால் அரசியல்வாதிகளும் மக்களும் அதை விட்டுடக்கூடாதுன்றது உண்மை.
உங்களுக்கு தெரியும் உண்மையிலேயே இப்பொழுது காசாவில கூட சவுத் அமெரிக்காவிலால கொண்டு வரப்பட்டு அது ஒரு இன அழிப்பு என்று சொல்லி கொண்டு வந்தாலும் அதை நடைமுறைப்படுத்த ஐக்கிய நாடுகள் சபை முடியவில்லை. ஏன்னா அமெரிக்கா ஆனாலும் ஒரு தேவை கருதி ஒரு ஒரு காலத்திலே பூகோள அரசியலின் மாற்றம் பெறும் பொழுது இது ஒரு முன்னிலைப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால் நாங்கள் இதனை அவ்வப்போது எரிகின்ற ஒரு நெருப்பாக
விட்டுவிட்ட அல்லது மறந்து விட்ட இது நாங்க கம்ப்ரமைஸ் பண்ணிட்டோம், நாங்க இது எங்களுக்கு இனத்துக்கு நடக்க இல்லைன்றதை நாங்களும் ஏற்றுக்கொள்றோம் என்று அப்படி ஒன்றுக்கும் நாங்க போகவே இல்லை.
ம்.
அப்படி போறதுக்கும் சந்தர்ப்பமே இல்லை.
நிச்சயமா.
நாங்க கேட்டுக்கொண்டு நம்பிக்கையே இல்லாவிட்டாலும் எங்கள தரப்புல இருக்கிற சிந்தனை ஒன்றாகவும் கேட்கிற கேள்வி அல்லது கேட்கிற கோரிக்கை ஒரே மாதிரி இருக்கிறத வச்சிருக்கணும்.
ம்.
அது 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 அழிஞ்சு போடாம அதை
அதாவது அந்த நெருப்பை ஊதி நாங்கள் அப்படியும் ஒரு எரியா கொழுந்து விட எரியாவிட்டாலும் எரிநிலையிலே ஒரு எரி பற்று நிலையிலே வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லலாம் என்ன?
ஓ வச்சிருக்கணும். அதை அரசியல் கட்சிகள் ஒரே ஒரே குரல்ல அதை சொல்லணும்.
ம்.
அதுதான் நான் பாதிக்கப்பட்டது நாங்கள், எங்களுக்கு நீதி கிடைக்கல என்ற எண்ணம் எங்களோட மக்கள் மத்தியில எப்பவுமே இருக்குது.
ம்.
அந்த வழி இருக்கு மட்டும் நாங்கள் ஒரு ஒருமித்த இலங்கையில பயணிக்க இயலாத ஒரு மனநிலையில இருக்கிறோம்.
<clears throat>
அப்ப எங்களுக்கு இந்த சர்வதேச சமூகம் எங்களுக்கு நடந்த அநீதியை மறந்துடக்கூடாது என்றதுதான் எங்களோட கோரிக்கை.
நிச்சயமா, நிச்சயமா. இந்த அதிலே இப்பொழுது நாங்கள் எங்களுடைய கருணாரட்னம் அவர்கள் சொன்னார். கருணாரட்னம் என்ன சொன்னார் என்று சொன்னால், ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பலாம் அல்லது அப்படியான மகஜர் போல அனுப்பலாம்.
ஜனாதிபதிக்கு
நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? என்ன விடயங்களை நாங்கள் புலம்பெயர் மக்களாகிய நாங்கள் அல்லது தாயக மக்கள்? ம்.
புலம்பெயர்ந்த மக்கள் அதாவது உள்ளூர்ல செய்யறதுக்கு எதுவுமே இல்லை. வெளிநாட்டுல இருக்க வெளிநாட்டு அரசாங்கத்துல செல்வாக்கு செலுத்தக்கூடிய சில நாடுகள்ல அவர்கள் செய்கிறார்கள் தான்.
ம்.
யூகேலேயோ அல்லது கனடாவிலேயோ சில யூரோப்பியன் நாடுகளையோ செய்கிறார்கள்.
ம்.
ஆஸ்திரேலியாவிலேயும் அரசியல் ரீதியாக செய்யாட்டியும் அறிவு ரீதியாக அல்லது இந்த வேற வேற விடயங்கள்ல அவர்கள் ஒர்க் பண்றார்கள் தான், இல்லை என்று இல்லை.
ம்.
ஆனா அதுக்கு மேல இலங்கை அரசாங்கத்துக்கு நாங்க கடிதம் எழுதுவதன் மூலம் எந்த அளவுக்கு சரி வருமோ எனக்கு தெரியும்.
இல்ல, இலங்கை அரசாங்கத்துக்கு இல்லை. இப்பொழுது மனித உரிமை ஆணையாளர் வந்து இலங்கைக்கு போகிறார். அப்ப அவர் வந்து இந்த ஒரு சின்ன ஒரு விடயம் என்று ஒரு சின்ன ஒரு தான், அதாவது இந்த போர்க்குற்றங்கள் தொடர்பாக விசாரணை செய்வதற்கான ஆதாரங்களை பெறுவதற்காக அல்லது இந்த செப்டம்பர் மாதம் வர இருக்கின்ற கூட்டத்தொடரிலே சமர்ப்பிப்பதற்கான சில தகவல்களை பெறுவதற்காக இந்த புதிய அரசாங்கத்தின் காலத்திலே வருகிறார். ஆகவே பழைய அரசாங்க காலத்திலே பல பல விடயங்கள் நடந்தாலும் இப்பொழுது எங்களுக்கு ஒரு புதிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கு. அதை நீ பயன்படுத்தலாம் என்ன?
ஓ அவர் எனக்கு எனக்கு நான் என்ன யோசிக்கிறேன், அங்கத்தே மக்கள்கிட்ட மனநிலை இப்ப எப்படி இருக்குது, வடக்கு கிழக்கு பகுதியில மக்கள் என்ன ஃபீல் பண்ணுகிறார்கள், இப்பொழுதும் போர்க்குற்றம் பண்றது ஒரு முதன்மை பிரச்சனை ஒரு விடயமா இருக்கா, அல்லது பொருளாதார ரீதியா முன்னேறது நிலையில அதை நோக்கி இருக்கா மக்களுக்கு, அரசியல் ரீதியாக அவருக்கு என்ன கோரிக்கை இருக்கு, அதுகளையும் பார்ப்பார்கள் நினைக்கிறேன்.
ம். ம்.
மற்றபடி அவர் புதிய ஆதாரங்களை திரட்டுவாரா அல்லது அதுக்கு அங்க ஒரு ஜனநாயக ரீதியா தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம் யூகேக்கு அதை மீறி அவர்கள் எதுவுமே செய்ய முடியாத நிலையில தான் இருக்காங்க. அல்லது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஒரு நாடு இதை முன்னிலைப்படுத்தி உலக அரங்கில் எடுத்து சென்றா இலங்கைக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வந்தா பரவாயில்ல.
ம்.
அப்படி என்ன நிலைமை இப்போ இல்லை.
ம். ம்.
என்ற அளவில் அவர் வந்து போறதை அவை அனுமதிக்கிறதே அவர்கள் அது பெரிய விடயமா பார்ப்பார்கள். அரசாங்கம் அதை அனுமதிச்சது ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமை கழகம் அது ஒரு நல்ல விடயம் என்று பார்ப்பார்கள். மற்றபடி அல்லது அரசாங்கமோ அல்லது எந்த பேரினவாத அரசாங்கமோ இந்த விடயத்துல தமிழருக்கு சார்பான ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும்ன்றதுக்கான சந்தர்ப்பமே இல்லை என்றது எங்களுக்கு தெரியும்.
அந்த அந்த விடயத்துல வந்து நாங்கள் உண்மையிலேயே ஒரு சந்தர்ப்பங்களை பயன்படுத்த வேண்டும், அதற்கு ஊடகங்களும் மிக துணை நிற்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் தான் இன்றைய தலைப்பை எடுத்திருந்தோம். பார்ப்போம் என்ன மற்ற நேயர்கள் என்ன சொல்கின்றார்.
ஆனா அதை நீங்க சொன்னீங்க இந்த 6000 ஏக்கர் தானே, அதுக்கு ஏதோ வழக்கு சுமந்திரன் தாக்கல் செய்கிறார் போன இல்லாம அப்படி ஒரு நியூஸ் வந்தது என்ன?
ஆமா, இவர் கணேஷ் அவர் ஒரு தகவலை முகநூலிலே பதிந்திருக்கின்றார், குமாரவடிவேல் கணேசன். அது வந்து அதான் பதிவு செய்திருக்கின்றது என்பது எல்லோருக்கும் தெரியும். அதாவது ஆனால் இந்த 30 நாட்களுக்குள்ளே வந்து அவர்கள் அதை வித்ட்ரா பண்ண வேண்டும் என்றது முக்கியமான ஒன்று ஒரு விடயம் என்ன?
அதுக்கு சட்ட ரீதியான ஒரு முயற்சியை சுமந்திரன் மேற்கொள்றாருன்னு நான் வாசிச்ச ஞாபகம் இருக்கு எனக்கு இந்த தமிழ் வெளியில.
சரி, நிச்சயமா அதைத்தான் அவர் அங்கே பதிவாக செய்திருக்கிறேன். நான் அதனை எடுத்து வருகின்றேன். நன்றி.
நன்றி,
நிகழ்ச்சியிலே கலந்ததுக்கு புதிய தகவல்களோடு வாருங்கள்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி, நன்றி.